முதன்மை கட்சி கிடையாது பீகார்ல எங்களுடைய கட்சி முதன்மை கட்சி கிடையாது முதன்மை கட்சி தேஜஸ்விய லல்லு பிரசாத் யாதவ்ய ஜனதாதளம் நாங்க முதன்மை கட்சி தம்பட்டம் அடிக்கிறது கிடையாது நீங்க தமிழ்நாட்டில் முதன்மை கட்சி தானே தம்பட்டு அடிச்சிங்க ஆறு தேர்தலில் இருந்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சுக்க அதிமுக படுதோல்வி அடைஞ்சி சாதாரண தோல்வியாது சரி இன்னும் ஒரு படி மேலே போய் கேக்குறேன் எங்க சுப்ரீமோ காங்கிரஸ் தலைவர்கள் தேஜஸ்வி யாதவ் வெற்றி பெற்றிருக்காங்க தொண்ணூத்தி ஆறுல ரெண்டு தொகுதியில பர்கூர்லயும் காங்கேயத்திலயும் நின்ன அம்மையார் அவர்கள் வெற்றி பெற்றாரா அன்னைக்கு நாங்க காங்கிரஸ் பேருக்கு உங்க கட்சியை கலைச்சிருங்கன்னு சொன்னோமா நாகரிகமற்ற முறையில் பேசணுமா உங்க தலைவரை வீட்டுக்கு போக சொல்லுங்க அரசியல் செய்யாதீங்கன்னு சொன்னோமா அதுதான் காங்கிரசுக்கும் நாகரிகத்துக்கும் அதிமுக நாகரிகம் வித்தியாசம் இப்படி நாகரீகம் அறியாமல் உலக வரலாறு தெரியாம இந்திய வரலாறு தெரியாம கட்சிகளின் வரலாறு தெரியாம ஒரு மேல அமைச்சர் ஒரு அவர்கள் நாகரிகமற்ற அரசியல் ஏதோ கிடைச்சி போடும் அதிகாரத்தை நுகர்ந்தெல்லாம் பாக்குறாங்க வாய்ப்பே கிடையாது வட மாநிலம் இல்லை தென் மாநிலம் இன்னும் தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் காங்கிரஸ் ஆட்சி தான் இருக்கு படுத்துக்கிறது இல்ல காங்கிரஸ் கட்சி யாருக்கும் அடிமை சாசனம் எழுதி இல்ல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கிராமங்களிலும் கொடி பறக்குதுன்னா அது காங்கிரஸ் பேர் இயக்கம் கொடிதான் அதிமுக எத்தனை கிராமத்துல விருதுநகர்ல பறக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க அவரை